இவருக்கு ஈக்குவலாக ஒரு ரவுடி செல்லத்துரை, ரெண்டு பேரும் நண்பர்கள். அவனுக்கு தெரியாமையே சில விஷயங்களை கூலிப்படையா இவனே டீல் பண்ண ஆரம்பிச்சிருக்கான் ஜான்.
யாரு? ஜான் அவர்கள்.
இப்போ அவனை போட்டால் தான் நான் பெரிய ஆளாக முடியும்னு ஜான் நினைக்கிறான். நம்மகிட்ட இருந்த பையன் இவ்வளவு தூரம் வளர்ந்துறான், நம்மளை மீறி வளர்றானே, அதனால் அவனை போடணும்னு செல்லத்துரை நினைக்கிறான். காரில் போயிட்டு இருக்கான் செல்லத்துரை. அப்போது பின்னாடி ஒரு காரில் இவங்க டீம் பின்னாடியே போய் இந்த பின்னாடி வந்த காரில் வரவங்க சுற்று போட்டுறாங்க. சுற்று போட்டு அந்த காருக்குள்ளேயே வச்சு அவன் வெட்டி கொண்டு வர்றாங்க. எப்படி செல்லத்துரை கொல்லப்பட்டாரோ அதே மாதிரி ஜானையும் நான் கொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட தம்பி ஜீவகன்கிறவன் அதே மாதிரி சபதம் எடுத்தான். செல்லத்துறைய ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கூலிப்படை வந்து வெட்டினாங்க இல்லையா? இப்ப ஜானை கொலை பண்ணது இல்லையா, அதே கூலிப்படை மூணு பேர் நேற்று சுடுபட்டு பிடிச்சாங்க இல்லையா, அந்த மூணு பேரும் அதே கூலிப்படையை சேர்ந்தவங்க.
இல்ல மெயின் ரோல் ப்ளே பண்ணது பார்த்தீங்கன்னா ஜீவகன், செல்லதுரையோட தம்பி தான்.
இப்ப இவனுக்கு ஒரு தம்பி இருக்கான், நாளைக்கு அதுவும் ரிப்பீட் ஆகுறதுக்கு வழி இருக்கு. நான் ரிப்பீட் ஆகும்னு சொல்ல, அவனுக்கும் ஒரு தம்பி இருக்கான் இல்லையா? கொலை நடந்த இடத்துக்கும் இந்த ரவுடிகளுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
சம்மந்தமே இல்லை சார்.
ஒருத்தன் செத்து போனவன் சேலத்துக்காரன், சிஏ சொன்னவன் சேலத்துக்காரன், செஞ்ச இடம் வந்து வேற ஒரு மாவட்டம். அப்போ அந்த காவல்துறை எப்படி அவங்கள ஃபாலோ பண்ணுவாங்க?
சார், நம்ம நிறைய என்கவுண்டர்களை பற்றி பேசியிருக்கோம். இப்போ ஈரோடில் பார்த்தீங்கன்னா ஒரு என்கவுண்டர் பண்ணி police பிடிச்சிருக்காங்க. பிரபல rowdy john அவர்களை பார்த்தீங்கன்னா கார்லேயே வச்சு வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க சார். police அன்னைக்கே மூணு பேரை சுட்டு பிடிச்சிருக்காங்க. இந்த கேஸை பற்றி சொல்லுங்க சார்.
அதாவது ஜான் என்கிற சாணக்கியா சேலத்தில் பிரபல ரவுடி, இவருக்கு ஈக்குவலாக ஒரு ரவுடி செல்லத்துரை, ரெண்டு பேரும் நண்பர்கள். ரெண்டு பேருமே சேலத்தில் வந்து கிட்டி ஆண்டிருக்காங்க. இதில் செல்லத்துரை ஒரு இவனை விட பெரியவன், அதுக்கு செகண்ட் லெப்டினன்ட் தான் இந்த ஜான். இந்த சமயத்தில் அவனுக்கு தெரியாமையே சில விஷயங்களை கூலிப்படையா இவனே டீல் பண்ண ஆரம்பிச்சிருக்கான் ஜான்.
ம் யாரு? ஜான் அவர்கள்.
அதை மாதிரி பண்ணி இந்த ஜான் வந்து தனியாக செயல்பட ஆரம்பிக்கிறான். இது அவனுக்கு தெரியாமையே, அவனுக்கு சொல்லாமையே. இது அவனுக்கு கோபத்தை ஏற்படுது. நம்மக்கிட்ட இருக்கிறவன் அவன் செய்யக்கூடிய வேலையை நம்ம மாட்டோம்னா சொல்ல போகிறோம், நம்மகிட்ட சொல்லிட்டு செய்யலாம்ல, நமக்கு தெரியாமல் செஞ்சு இவனே அதுக்குள்ளே காசு வாங்கிக்கிறது, இவனே கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அவன் செய்ய ஆரம்பிச்சிருக்கான். அப்போ சரி அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ள பிரிவு ஏற்படுது. பிரிவு ஏற்பட்டு இவன் ஒரு டீம், அவன் ஒரு டீம் அப்படியே செயல்படுறாங்க. இதில் வந்து ரெண்டு பேருமே அடுத்த அடுத்த நபரை எப்போ போடுறது அப்படிங்கிறதுல எய்மாக இருக்காங்க.
ஒருத்தருக்கு ஒருத்தர் பகை இருக்கு.
பகை வந்து பெரிய அளவில் வளர்ந்துருச்சு.
ம்
இப்போ அவனை போட்டால் தான் நான் பெரிய ஆளாக முடியும்னு ஜான் நினைக்கிறான். நம்மகிட்ட இருந்த பையன் இவ்வளோ தூரம் வளர்ந்துறான், நம்மளை மீறி வளர்றானே, அதனால் அவனை போடணும்னு செல்லத்துரை நினைக்கிறான். இதில் வந்து இவங்களுக்குள்ள மாறி மாறி பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனைகளில் ஒரு வழக்கில் வந்து செல்லத்துரை ஜெயிலுக்கு போகிறார். இது ரெண்டாயிரத்தி இருபதில் நடக்குது.
போயிட்டு அவர் வெளியே வர்றதுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு ஸ்கெட்சை ரெடி பண்ணிடுறான் ஜான்.
ம்.
இங்கே லோக்கல் ரவுடிகளை கூப்பிட்டா அவனுக்கு எதிராக வர்றதுக்கு பயப்படுவாங்க. அதுக்காக சுற்று வட்டாரத்தில் தள்ளி இருக்கக்கூடிய ரவுடிகளை ஐம்பது பேர் ரெடி பண்ணுறான்.
ஐம்பது பேர்.
ஐம்பது பேர் ரெடி பண்ணி ஜெயிலேருந்து வந்ததுக்கப்புறம் இவனை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறான். ரெடி பண்ணி டீம் ரெடியாக இருக்குது. ஆனால் இவனை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபாலோ பண்ணையில் ஒரு பதினஞ்சு நாள் ஜெயிலேருந்து கழித்து ஒரு பதினஞ்சு நாள் கழித்து ஒரு நாள் கரெக்டாக மாட்டுறான். காரில் போயிட்டுருக்கான் செல்லத்துரை. அப்போது பின்னாடி ஒரு காரில் இவங்க டீம் பின்னாடியே போய் அதே சமயத்தில் முப்பது பேர் அட் அ டயத்தில் அவங்க சுற்றி இருக்கிறாங்க, வராங்க, வந்துக்கிட்டே இருக்காங்க மூவ் பண்ணி வெவ்வேறு வண்டிகளில்.
ம். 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 ம்.
ஒரு இடத்துல போய் இந்த பின்னாடி போகிற கார் வந்து செல்லதுரை காரை இடிக்குது.
ம்.
இடித்த உடனே செல்லதுரை கார் நிலகுலைஞ்சு நிறுத்திடுறாங்க. நிறுத்திட்டு அவன் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பின்னாடி வந்த காரில் வரவங்க சுற்று போட்டுறாங்க. சுற்று போட்டு அந்த காருக்குள்ளேயே வச்சு அவனை வெட்டி கொண்டு வர்றாங்க.
காருக்குள்ளேயே வச்சு வெட்டி கொண்டு.
ஆமாம், அதில் வந்து முப்பது பேர் அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க.
ம். ம்.
அவ்வளோ பேரையும் காவல்துறை அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணி சார்ஜ் ஷீட் போட்டு கேஸ் நடந்திருக்கு. இப்போது எப்படி செல்லத்துரை கொல்லப்பட்டாரோ அதே மாதிரி ஜானையும் நான் கொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட தம்பி ஜீவகன்கிறவன் அதே மாதிரி சபதம் எடுக்கிறான்.
அதே மாதிரி ஸ்கெட்ச் போட்டு கொன்னு இருக்காங்க.
ஆமாம், அதே மாதிரி ஒரு வழக்கில் ஜாமீனில் வந்து கண்டிஷன் பெயில், காவல் நிலையத்தில் கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லி கண்டிஷன் பெயில் சேலத்தில். ஆனால் இவங்க இருக்கிறது திருப்பூரில். ஜான் வந்து இருக்கிறது திருப்பூரில். அவனுக்கு ஒரு சரண்யாங்கிற மனைவியும் ஒரு பையன் ஒரு பெண், ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அங்கேருந்து காரில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே அவங்க ரெண்டு பேரும் வராங்க. ரெண்டு பேரும் வந்து police ஸ்டேஷனில் கையெழுத்து போடுறாங்க சேலத்தில். போட்டு எகெயின் ரிட்டன் ஆகி போகிறாங்க. சேலம் டு கோயம்புத்தூர் அந்த ட்ரங்க் ரோடு, அந்த ட்ரங்க் ரோடில் போகையில் பின்னாடி ஃபாலோ பண்ணி இந்த டீம் போகுது வேற ஒரு காரில். கரெக்டாக அதே மாதிரி அந்த காரில் போய் பின்பக்கமாக மோதுறாங்க. அது ஆல்டோ கார்னு நினைக்கிறேன் அந்த காரு, அவர் போன காரு. பின்பக்கமாக போய் மோதுறாங்க. மோதினோடனே வண்டியை நிறுத்திட்டு என்னன்னு பார்க்கறதுக்குள்ள கார்லேருந்து இறங்கி போய் சுற்று போட்டு வெட்டி அதுக்குள்ளேயே வெட்டி கொண்டு வர்றாங்க காருக்குள்ளேயே. எப்படி செல்லத்துரை கொல்லப்பட்டாரோ அதே மாதிரி அவங்க கொன்ன அந்த ஜான் அதே மாதிரி கொலை செய் கொலை செய்யப்பட்டார். தடுக்க போன அவர் மனைவிக்கும் காயம்பட்டிருக்கு.
வெட்டி இருக்காங்க போல சார். ம்.
காயம்பட்டு இந்த உடனே இவங்க கத்துறது இதெல்லாம் வந்து பப்ளிக் பார்க்குறாங்க. பப்ளிக் வந்து மெயின் ரோட்டில் போகிறவங்க வரவங்க எல்லாமே வீடியோ எடுக்கிறாங்க. யாரும் காப்பாற்றுறது அந்த காலத்தில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஓடி போய் காப்பாற்ற போவாங்க.
காப்பாத்துவாங்க. ம்.
இப்போ இன்றைக்கி இருக்க பொதுமக்கள் வந்து உடனே வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களை உடனே போடுறாங்க. யார் ஃபர்ஸ்ட்டில் போடுறாங்க அப்படிங்கிறத அவங்களுக்குள்ள போட்டி. அந்த வெட்டினவங்க என்ன பண்ணுறாங்க, எஸ்கேப் ஆயிடுறாங்க. அங்கேருந்து எஸ்கேப் ஆகி காரில் போகிறாங்க. நாலு பேர் போகிறாங்க. நாலு பேர் போகையில் பப்ளிக் சில பப்ளிக் பார்த்து இந்த கூச்சலையும் இதையும் ஓடுறதையும் இந்த வண்டி இந்த வண்டியோட பின்பகுதியை வந்து முன்பகுதி, அதாவது இறந்து போனவரோட காரில் பின்பகுதி, இடித்த காரில் முன்பகுதி, அதில் இவங்க போகிறாங்க. போய் விரட்டி தப்பிச்சு போகிறப்போ அவங்களுக்கு வழி தெரியாமல் ஒரு முட்டு சந்தில் போய் மாட்டுக்கிறாங்க. அதுக்கு அந்த பக்கம் போக முடியல. இதுக்கு பப்ளிக் வேறு திரண்டு வேற விரட்டிட்டு வராங்க. உடனே இந்த காரில் இருந்த மூணு பேர் இறங்கி ஓடிடுறாங்க.
ஒருத்தர் மட்டும் காருக்குள்ளே இருக்காங்க, பப்ளிக்லாம் சேர்ந்து அவனை பிடிச்சிடறாங்க. என்னன்னு பார்த்தா அவன் பேர் கார்த்திக். இந்த ஜானை வெட்டி கொள்ளையில் அவனுக்கும் காயம்பட்டிருக்கு. ஸோ அவனால் ஓட முடியல, ஆமாம், வெட்டுப்பட்டு இவனுக்கும் வெட்டுப்பட்டு இவனால் ஓட முடியாதனால இவன் உள்ளே உட்காந்துருக்கான்.
அவ்வளோ கொடூரமா வெட்டியிருக்காங்க சார். ம்
இவனை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி வந்து காவல்துறை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. காவல்துறை வந்து விசாரித்து எந்த பக்கம் ஓடினாங்க அப்படின்னு சொல்லி பார்த்து அந்த டைரக்ஷன் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக காவல்துறை விட்டு தேடையில் ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டாங்க அந்த மூணு பேரும். மாட்டிக்கிட்டு காவல்துறை பிடிக்க போகல, இவங்களை நோக்கி அவங்க வெட்ட வந்திருக்காங்க. உடனே காவல்துறை துப்பாக்கி சூடு நடத்தி அதில் மூன்று பேருக்கு காலில் சுட்டிருக்காங்க. சுட்டு அவங்கள கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி அவங்கள ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அது இறந்து போனவரோட மனைவியும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. இந்த என்கவுண்டரில் ஒரு இன்ஸ்பெக்டரும் ஒரு கான்ஸ்டபிளும் அவங்களுக்கும் காயம்பட்டிருக்கு.
ஆமா சார், அவங்களையும் கையில வெட்டியிருக்காங்கன்ற ஒரு ம்
ஆமாம், அவங்க வெட்டினதுனால தான் இங்கே திருப்பி சுட்டாங்க. சுட்டு இப்போ அவங்களும் ஹாஸ்பிட்டல் அட்மிட்டில் இருக்காங்க. இப்போது இந்த வழக்கில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, செல்லத்துறையை ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கூலிப்படை வந்து வெட்டினாங்க இல்லையா?
ஆமா சார்.
அந்த கூலிப்படையில் இப்போ ஜானை ஜான் தான் இப்போ லீட் பண்ணி வெட்ட வச்சது. இப்போ ஜானை கொலை பண்ணது இல்லையா, அதே கூலிப்படை மூணு பேர் நேற்று சுடுபட்டு பிடிச்சாங்க இல்லையா, அந்த மூணு பேரும் அதே கூலிப்படையை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
பாருங்க சார், அதே ஆட்களை வச்சு வெட்டியிருக்காங்க.
அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அதாவது ரவுடிசம் அப்படியே தான் இருக்கு, ரவுடிகள் தான் மாறுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. இங்கே ரவுடிசமும் அப்படியே இருக்கு, ரவுடிகளும் அப்படியே இருக்காங்க, கூலிப்படையும் அப்படியே இருக்கு.
ம்
இது வந்து நிச்சயமாக தடுக்கக்கூடிய விஷயம். இது வந்து காவல்துறை வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இந்த கூலிப்படை அப்படிங்கிறது உருவாகக்கூடாது. அந்த கூலிப்படை அப்படிங்கிறவங்க வந்து நிச்சயமாக முளையிலேயே கிள்ளி எறியப்படணும். இதில் சம்மந்தப்பட்டவங்க, இறந்து போனவர் ரவுடியாக இருந்தால் கூட போனது ஒரு உயிர், ஒரு கொலை, பட்ட பகலில் ட்ரங்க் ரோடில் நடந்த கொலை, அப்படி தான் பார்க்கணும். அதில் சம்மந்தப்பட்டவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுத்து இதுக்கு பின்னணியில் யார் இருக்காங்கன்னு பார்த்து அவங்களையும் அரெஸ்ட் பண்ணி எல்லார்களுக்கும் கோர்ட்டில் கேஸ் நடத்தி கோர்ட்டு மூலமாக தண்டனை, மரண தண்டனை லெவலில் வாங்கி கொடுக்கணும். அப்போ தான் வந்து இது மாதிரி தவறு செய்கிறவங்களுக்கு பயம் இருக்கும். அதாவது பொதுமக்களை வந்து பொதுமக்கள் போகக்கூடிய ஒரு சாலையில் பட்ட பகலில் வெட்டி கொள்றான் அப்படின்னா அவனுக்கு எந்த பயமும் இல்லை. காவல்துறை கண்டும் பயம் இல்லை, பப்ளிக் நம்மளை கேட்பானும் பயம் இல்லை, நீதிமன்றம் மூலமாக தண்டனை கிடைக்கும் அந்த பயம் இல்லை. அஞ்சு வருஷத்துக்கு இப்படி கொலை பண்ணான் இல்லையா, அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்து தான் இன்றைக்கி அவன் வந்திருப்பான் அந்த டீமில்.
ஆமா சார், அந்த முப்பது பேரை கரெக்டா அரெஸ்ட் பண்ணி ஜெயிலே வச்சிருந்தா இப்ப திரும்ப வெளியே வந்திருக்கணும்.
அவனுக்கு தண்டனை கொடுத்து நீதிமன்றம் மூலம் தண்டனை கொடுத்து உள்ளே இருந்தான்னா இன்றைக்கி இது நடந்திருக்காது. ஆக அவங்களும் ஈஸியாக வெளியே வந்துட்டாங்க. வந்து திருப்பி யார் அவங்களை என்கேஜ் பண்ணாலும் அவனே போடுறாங்க. இது ஒரு ட்விஸ்ட் மாதிரி தெரியுது. இதுல இருந்து என்னென்னா, என்னை பொறுத்தவரை நான் சொல்லுவேன்னா, காவல்துறை வந்து சரியான நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா இது நடந்திருக்காது. கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத என்னோட கருத்து.
அது எப்படி சார், அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஜான் பக்கம் இருக்கிறவங்க இப்ப திரும்ப எப்படி மாறுவாங்க ஜானியை வெட்டுற அளவுக்கு?
அதாவது ஒருத்தனை கொலை பண்ணதுக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறான்னு வைங்க கூலிப்படைக்கு, அவன் வாங்கிட்டு போகையில் அஞ்சு லட்சம் அவன் கொடுத்துருக்கான்னு நான் பத்து லட்சம் கொடுக்குறேன்னு சொன்னால் அதே கூலிப்படை கொடுத்தவன் அந்த அஞ்சு லட்சம் கொடுத்தவனை போய் கொலை பண்ணிடுவாங்க. ஏன்னா அவனுக்கு வந்து பணம் தான் முக்கியம்.
அவனுக்கும் இறந்தவனுக்கும் எந்த விதமான பகையும் கிடையாது, எந்த மோட்டிவும் கிடையாது. கூலிப்படைங்கிறவன் இதுதான்.
இல்ல மெயின் ரோல் ப்ளே பண்ணது பார்த்தீங்கன்னா ஜீவகன், செல்லதுரையோட தம்பி தான். அதே ஆளை வச்சு நம்ம அண்ணனை கொன்னவனே அதே ஆளை வச்சு போடணும், அதே ஸ்கெட்ச் போட்டிருக்காரு இல்லையா சார்?
இப்போ இவனுக்கு ஒரு தம்பி இருக்கான், நாளைக்கு அதுவும் ரிப்பீட் ஆகுறதுக்கு வழி இருக்கு.
ம்
நான் ரிப்பீட் ஆகும்னு சொல்ல, அவனுக்கும் ஒரு தம்பி இருக்கான் இல்லையா? ஆ இப்படி மாறி மாறி போய்கிட்டு இருந்து இது என்னதான் முடிவு? சம்மந்தப்பட்டவங்க நீதிமன்றம் மூலமாக தண்டிக்கப்பட வேண்டும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
சார், இந்த கூலிப்படைகள்லாம் வந்து என்னென்ன மாதிரி பிளான் பண்றாங்க சார்? அப்போ உள்ள கூலிப்படைக்கும் இப்போ இருக்கிறவங்களாம் என்ன மாதிரி பிளான் பண்றாங்க சார்?
இப்போ நான் கேள்விப்பட்டது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதாவது ஒரு ஏ ஏ ப்ளஸ் கேட்டகரி அப்படின்னு வச்சுங்களேன், அவன் சிறையில் இருக்கிறான், இல்லை எங்கேயோ திருநெல்வேலியோ எங்கேயோ ஒரு ஊரில் இருக்கிறான். அவனுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்படுது. யாரோ ஒருத்தர் பாதிக்கப்பட்டவங்க, லேண்ட் டிஸ்பியூட்லேயோ எதுலேயோ பாதிக்கப்பட்டவங்க அவனை அப்ரோச் பண்ணுறாங்க. எனக்கு வந்து இந்த மேட்டரை நீ முடிச்சு கொடு அப்படின்னு சொல்லி அந்த லேண்டை வந்து அவங்ககிட்ட பேசி கொடு. அவங்க வந்து அதாவது இந்த ரெண்டு பேருக்குள்ள டிஸ்பியூட்னா ஒருத்தர் வந்து வசதியானவங்க பார்ட்டி வந்து ஸ்ட்ராங்கான பார்ட்டி, பணத்தாலும் ஆட்பலத்திலையும் ஜாஸ்தி இருப்பாங்க. இன்னொருத்தர் வந்து நியாயமாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரென்த் இருக்காது, அவங்கள எதிர்த்து இவங்களை போராட முடியாது. அப்போது இந்த மாதிரி கூலிப்படைகளை அவங்க நாடுறாங்க. கூலிப்படையை நாடி இப்போ அந்த இடத்தோட வேல்யூ வந்து அஞ்சு கோடி அப்படின்னு வைங்க, அதை அவர் ஆக்கிரமிச்சு வச்சுருக்காரு, அதை எப்படியா நீ பிரித்து கொடுப்பா அப்படின்னா, அப்போ இவன் வந்து எனக்கு ஒரு கோடி ரூபா கொடுங்க நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லுவான். இவன் வந்து ஆளை வச்சு அவங்ககிட்ட பேசுவான். அவங்க ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா விட்டுருவான், அதோட முடிஞ்சு போயிடும். பேசின ஆளுக்கும் இந்த ரவுடி தான் அனுப்பிச்சாங்கிறது தெரியாது, இந்த ரவுடி தான் அனுப்பிச்சாங்கிறது அந்த வா யார்கிட்ட பேசுனாங்களோ அவங்களுக்கு தெரியாது. இந்த ரவுடி வந்து அவனை காட்டிக்கவே மாட்டான், அவன் சீனுக்கே வரமாட்டான். இங்கேருந்து போய் பேச போகிறவனா அவன் பேரை சொல்ல மாட்டான். போய் பேசி பார்க்குறாங்க, முடியல. முடிஞ்ச உடனே அவன் என்ன பண்ணுவான், அவனுக்கு அடுத்தால செகண்ட் லெப்டினன்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பான். அவனுக்கு கீழே மூணாவது நாலாவது தளபதிகள்லாம் நிறைய இருப்பாங்க. அப்படி இல்லை ஏழாவது எட்டாவது ஒன்பதாவது அந்த மாதிரி தளபதி இருப்பாங்கல்ல, அதில் ஒருத்தனை கூப்பிடுவான். இவன் நேரடியாக கூப்பிட மாட்டான். இவன்கிட்ட இருக்க மூணாவது தளபதி இருக்கானே அவன்கிட்ட கூப்பிட்டு அவனை வந்து என்னை பார்க்க சொல்லு, அவன் பார்க்க சொல்லுன்னு சொல்ல மாட்டான். இவன் ஒரு ஸ்கெட்சை கொடுப்பான். இவன் ராமசாமி, இவன் யார் என்னங்கிறத விசாரின்னு இவன்கிட்ட சொல்லுவான். யார்ட்டா? மூணாவது தளபதிகிட்ட. இவன் எல்லாத்தையும் விசாரிச்சான், அவன் யார் எங்கே வரான் எப்போ போகிறாங்கிறதெல்லாம் விசாரிச்சு சொல்லுவான். ரைட், ஓகே, நீ வந்து ஒன்பதாவது அவன்கிட்ட சொல்லி அவனை போய் பார்த்து இதை கொடுத்துரு, கொடுத்து இதை என்னென்னு பார்த்து முடிக்க சொல்லிடு அப்படின்னு சொல்லிடுவான். இப்போது இவன் தான் சொன்னான்னா அந்த ஒன்பதாவது ஆள் தான் டீம் எடுத்துகிட்டு போய் செய்யக்கூடியவன்.
ஆனா சொன்னது வேற யாரோ.
ஆமாம், அவனுக்கும் ஒன்றாவது நபருக்கும் சம்பந்தமே கிடையாது. இவங்க யாரை செய்ய போறாங்களோ அவங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. இந்த மூணாவது ஆள் வந்து அவன்கிட்ட சொல்லிட்டான், அவ்வளோதான். ஆள் என்னங்கிறத சொல்லிட்டான், ஸ்கெட்ச் என்னங்கிறத சொல்லிட்டான். அதை செயல்படுத்துறவன் வந்து அவன் ஒரு சாதாரண ரவுடியாக இருப்பான். ரவுடி தான் அவன், அவனும் பெரிய ஆள் கிடையாது, ஒரு சாதாரண ரவுடியாக இருப்பான். அவனுக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு நாலஞ்சு ரவுடி, எட்டு ரவுடி, பத்து ரவுடி, அவங்க எங்கள் ஊரில் இந்த ஊரில் அங்கே ஒருத்தங்க ஒருத்தன் எல்லாம் பெட்டி ரவுடிஸ்.
இவன் வந்து இந்த மாதிரி இதில் உனக்கு இவ்வளோ பணம் வரும், இதை நீ முடி, இதுதான் ஸ்கெட்சு, இதை முடிச்சு கொடுக்கணும், இந்த டேட்டுக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அவன் என்ன பண்ணுவான், பத்து பேரை கொண்டு வந்து ஒரு இடத்துல தங்க வச்சு இந்த ஸ்கெட்சு பிரகாரம் எது பாசிபிள் இடமோ தங்க வச்சு அவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு சாப்பாடு போடுவான்.
ம். ம். ம்.
சாப்பாடு போட்டு அவன் ஆளை ஒருத்தனை விட்டு ஃபாலோ பண்ணுவான்.
ஆ.
ஃபாலோ பண்ணி இந்த பத்து பேரில் இவன் அஞ்சு பேர் ஷார்ப்பாக இருக்கானோ அவங்கள வச்சு அவனை கரெக்டாக போட்டுருவான்.
ம். ம்.
இவன் போட்ட உடனே இன்னொரு அஞ்சு பேர் இருக்கான்ல, அந்த அஞ்சு பேர் போய் சரண்டர் ஆகிடுவான்.
ஆ. ம்.
இப்போ அந்த கொலையில் நேரடியாக பார்த்த சாட்சிகளுக்கு இந்த செஞ்ச அக்யூஸ்டுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ம்.
அவங்க பார்த்தது வேற ஆட்கள், ஆனால் செஞ்சது வேற ஆட்கள், சரண்டர் ஆனது வேற ஆட்கள்.
இவ்ளோ பிளான் பண்ணுவாங்களா சார் அவங்க?
ஆக கேஸு நிற்காது.
ம்.
அவனுக்கு என்ன பணமோ அந்த பணம் வந்து கேஸ் நடத்துறதுக்கும் அவனுக்கு செலவுக்கு உள்ள பணம் மட்டும் கொடுக்கப்படும்.
ம்.
யாரு கொண்டாங்க, எதுக்கு கொண்டாங்க தெரியவே செய்யாது.
ம். புரியுது. இப்போ police விசாரணையில கூட ம்.
இந்த மாதிரியெல்லாம் இதுதான் கூலிப்படை. இப்போ இப்போ இந்த கூலிப்படை சொன்னோம் இல்லையா, இது இதெல்லாம் வந்து இதோட ஒரு விரிவாக்கம் தான். இன்னைக்கு அந்த சூழ்நிலையில போயிருக்குன்னு சொல்றாங்க, எனக்கு தெரியாது.
ஓ! ம்.
ஆனால் இது மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்கக்கூடாது.
ம்.
உளவுத்துறை மூலமாக விசாரித்து லோக்கலில் இருக்க police, அந்த இன்ஸ்பெக்டர் அவங்க வந்து இதில் க கவனம் செலுத்தி சின்ன ரவுடியோ பெரிய ரவுடியோ அவனை வந்து அடக்கி ஒடுக்கி அந்த தண்டனை வாங்கி அவனை உள்ளே அனுப்பிச்சிடணும்.
ம்.
அப்போ தான் வந்து பொதுமக்கள் வந்து நிம்மதியாக இருக்க முடியும்.
அதே மாரி இந்த உளவுத்துறைன்னு சொல்றாங்கல்ல சார், அவங்களோட வேலை என்னவா இருக்கும் சார்? இவங்களெல்லாம் கண்காணிச்சுட்டே இருப்பாங்களா சார்?
அதாவது உளவுத்துறை அப்படிங்கிறது ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து அந்த மாவட்ட உளவுத்துறை, சென்னைனா சென்னை நகர உளவுத்துறை. சென்னையில் வந்து கமிஷனர் அவங்க கண்ட்ரோலில் I S intelligence section சொல்லுவாங்க.
ம்.
அதில் ஒரு காவலர், ஒவ்வொரு காவல் நிலையத்துக்கும் ஒரு காவலர் மஃப்டியில் இருப்பார்.
ம்.
அதே மாதிரி மா மாநில உளவுத்துறை, அதுலேயும் ஒரு காவலர் ஒவ்வொரு ஸ்டேஷனும் இருப்பாங்க.
ம்.
இவங்க அந்த ஏரியாவில் மஃப்டியில் சுற்றி என்ன நடக்குது, என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத அறிஞ்சு தெரிஞ்சு கள்ள சாராயம் விற்கிறாங்க, இதே மாதிரி கஞ்சா விற்கிறாங்க, இந்த ரவுடி குரூப் இதாக இருக்குது, இந்த திருட்டு பசங்க இந்த பக்கம் அதிகமாக நடமாடுறாங்க, அதிகமாக காசு செலவழிக்கிறாங்க, அவன் இவனுக்கு இவனுக்கு வருமானமே கிடையாது, எப்படி இவ்வளோ செலவழிக்கிறான், இந்த விஷயங்கள்லாம் விசாரித்து அதே மாதிரி அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் விசாரித்து டெய்லி ரிப்போர்ட் கொடுப்பாங்க.
ம். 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 ம்.
அந்த ரிப்போர்ட் வந்து அந்தந்த மாவட்ட தலைமையில் உள்ள எஸ்பி கிட்டே போகும், இங்கே கமிஷனருக்கு போகும், இங்கே வந்து மாநில உளவுத்துறைக்கு போகும். அதை வச்சு தான் அவங்க ஃபர்தராக வந்து இது மாதிரி இந்த ரவுடி இங்கே உருவாகிட்டு இருக்கான், இந்த ரவுடிக்கு எதிராக இன்னொரு ரவுடி உருவாகிட்டு இருக்கான், இவனை வாட்ச் பண்ணுங்க அப்படின்னு அவங்க இருந்து அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து மெமோ மூலமாக அனுப்பிச்சி வைப்பாங்க.
ம். இவ்வளோ விஷயங்கள் police பண்ணாலும் கூலிப்படைகள் வந்து ஃபார்ம் ஆயிட்டே தான் இருக்காங்க. இந்த மாரி சம்பவங்கள் பண்ணிட்டே தான் இருக்காங்க.
இதில் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கொலை நடந்த இடத்துக்கும் இந்த ரவுடிகளுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
ம். சம்மந்தமே இல்ல சார்.
ஒருத்தன் செத்து போனவன் சேலத்துக்காரன், சிஏ சொன்னவன் சேலத்துக்காரன், செஞ்ச இடம் வந்து வேற ஒரு மாவட்டம்.
ம். ம். ம்.
அப்போ அந்த காவல்துறை எப்படி அவங்கள ஃபாலோ பண்ண முடியும்? இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் இருக்குது.
ஆமா.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
அவன் இருக்கிறது திருப்பூர், இவனுக்கு ஷீட் இருக்கிறது, இவனை கொலை செய்யறதுக்கு ஆள் அனுப்பிச்சது சேலம்.
சேலம். ம்.
ஆனால் சேலத்திலையும் நடக்கலை, திருப்பூர்லையும் நடக்கலை, சம்மந்தம் இல்லாத இடத்துல நடக்குது.
ம்.
ஆக அவங்க இதை எதிர்பார்க்க முடியாது இல்லையா? இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் இருக்குது காவல்துறை.
ஆமா, கண்டிப்பா.
அதுக்காக சொல்கிறேன்.
ம். ஆனா காவல்துறை சூப்பரா நடவடிக்கை எடுத்திருக்காங்க இல்லையா சார்? நாலு ஹவர்ல அவங்கள புடிச்சிருக்காங்க இல்லையா?
பொதுமக்களோட உதவியும் அதில் உண்மையில பாராட்ட வேண்டியது, காவல்துறையும் நிச்சயம் பாராட்ட வேண்டியது.
ம்.
இந்த காவல்துறையை முழுமையாக எப்போ பாராட்டணும்னா இந்த எதிரிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்.
ம்.
நீதிமன்றம் மூலமாக அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தா நிச்சயமாக வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்கள தலைமையில வச்சு அவங்களோட கடமையை செஞ்சாங்கன்னு சொல்லி நம்ம பாராட்டணும்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.